வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் இராமலிங்க அடிகளார் அவர்கள் அருளிய இருபத்தி ஐந்து பொன்மொழிகள். ஒன்று. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாட வேண்டாம். இரண்டு. மனதை அடக்க நினைத்தால் அடங்காது, அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான், இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பதும் மனம்தான். மூன்று. கண்ணில் காணும் உயிர்களை எல்லாம் தன்னுயிராக மதித்து வாழ்வதே ஆன்மநேய ஒருமைப்பாடு ஆகும். இதை எல்லா மக்களும் கடைபிடிக்க வேண்டும். நான்கு. விரதத்திற்காக பட்டினி கிடப்பதை விட உயிர்களை கொல்லாது இருப்பது மேலானது. ஐந்து. மன தூய்மை உள்ளவனுக்கு அருகில் கடவுள் இருக்கிறார். ஆறு. நாம் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படியே நம்மை அமைத்து கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. ஏழு. உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனம் கவலையற்று இருப்பது இரண்டாம் இன்பம், பிற உயிருக்கு உதவியாக வாழ்வது மூன்றாவது இன்பம். எட்டு. பெரியவர்களைக் கண்டால் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். தவறு செய்தால் அதனை திருத்திக் கொள்ள முயலுங்கள். நற்குணங்களை பின்பற்றி நல்லவர்களாக வாழுங்கள். ஒன்பது. உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடுங்கள். அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். பத்து. மண்ணாசை கொண்டு மண்ணை ஆண்ட மன்னவர் எல்லோரும் மடிந்து மண்ணாகி விடுவதை நீ அறிவாய். இருந்தும் நீ ஏன் மண்ணாசை கொண்டு அலைகின்றாய்? பதினொன்று. மெதுவாய் பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். பனிரெண்டு. மனிதர்கள் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஆசையே. பதிமூன்று. பல்லாயிரம் சொற்களை உபசாரமாக பேசுவதை விட முகமலர்ச்சியுடன் ஒருவரை பார்த்தாலே நம்மை சந்திப்பவர் மகிழ்வார். பதினான்கு. உண்மையை மட்டும் பேசுங்கள், அது உங்களின் மேல் உள்ள மரியாதையை பாதுகாக்கும். பதினைந்து. உயிர் இருப்பது வரை ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடும் மனிதன் உடலை விட்டு உயிர் போய்விடுமே என்பதை உணரமாட்டேன் என்கிறான். பதினாறு. பிறருடைய பசியை போக்குவதோடு மட்டும் ஒருவனுடைய ஒழுக்கமும் கடமையும் முடிந்துவிடாது. பிறருக்கு ஏற்படும் துன்பங்களை களையவும் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். பதினேழு. நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே. பதினெட்டு. ஏதும் இல்லாத ஏழைகளுக்கு இரக்கப்பட்டு மனது உவந்து ஈவதே ஜீவகாருண்யம்.
பத்தொன்பது. வாக்கு வேறு, மனம் வேறு, செயல் வேறு என்கிற நிலையில் இறைவனை வழிபடாதீர்கள். மூன்றும் ஒன்றிய நிலையில் வழிபடுங்கள். இருபது. அன்பையும் இரக்கத்தையும் வாழ்க்கையின் அடிப்படையாக கருத வேண்டும். சினம், சோம்பல், பொய், பொறாமை, கடுஞ்சொல் ஆகியவற்றை அறவே நீக்க வேண்டும். இருபத்தி ஒன்று. சோதனைகள்தான் ஒரு மனிதனை அவனுக்கு அறிமுகப்படுத்துகின்றன. இருபத்தி இரண்டு. ஓர் உயிரை கொன்று மற்றோர் உயிரின் பசியை போக்குவது கடவுள் அருளுக்கு ஏற்புடையதல்ல. இருபத்தி மூன்று. உயிருடன் இருக்கும்போதே எவன் ஒருவன் புலன்களிடத்து இறந்தாரைப் போன்று ஆகிவிடுகிறானோ அவனே ஞானியாவான். இருபத்தி நான்கு. நிலத்தின் அடியில் ஓடும் நீரோடை கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நீரோடை காரணமாக நிலத்தின் மேற்பரப்பு பசுமையாக காணப்படும். பெயர் தெரியாத பலர் செய்த நன்மைகளினால்தான் இன்றும் நாம் பசுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருபத்தி ஐந்து. பொய், புறங்கூறுவது போன்ற செயல்களால் முன்னேறலாம் என நினைக்கக்கூடாது. அது ஒரு நாள் மிகப்பெரிய அழிவில் கொண்டு போய் விட்டுவிடும். தெய்வ பிறவி வள்ளலார் அவர்கள் அருளிய பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.